அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் ஒவ்வொரு நாளும் எம்மை ஆண்டு நடத்தி, எம் தவ ஒழுக்கங்களால் எம்மை நெறிப்படுத்தி, நற்காரியங்களால் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஒரே மனதோடு உமது கட்டளைகளின்படி வாழ வேண்டிய வரத்தையும் மாசுமறுவற்ற இதயத்தோடு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் ஒவ்வொரு நாளும் எம்மை ஆண்டு நடத்தி, எம் தவ ஒழுக்கங்களால் எம்மை நெறிப்படுத்தி, நற்காரியங்களால் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஒரே மனதோடு உமது கட்டளைகளின்படி வாழ வேண்டிய வரத்தையும் மாசுமறுவற்ற இதயத்தோடு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் ஒவ்வொரு நாளும் எம்மை ஆண்டு நடத்தி, எம் தவ ஒழுக்கங்களால் எம்மை நெறிப்படுத்தி, நற்காரியங்களால் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஒரே மனதோடு உமது கட்டளைகளின்படி வாழ வேண்டிய வரத்தையும் மாசுமறுவற்ற இதயத்தோடு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் ஒவ்வொரு நாளும் எம்மை ஆண்டு நடத்தி, எம் தவ ஒழுக்கங்களால் எம்மை நெறிப்படுத்தி, நற்காரியங்களால் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஒரே மனதோடு உமது கட்டளைகளின்படி வாழ வேண்டிய வரத்தையும் மாசுமறுவற்ற இதயத்தோடு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, உமது இரக்கத்தாலும் பேரன்பாலும் ஒவ்வொரு நாளும் எம்மை ஆண்டு நடத்தி, எம் தவ ஒழுக்கங்களால் எம்மை நெறிப்படுத்தி, நற்காரியங்களால் எம்மை வழிநடத்துகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. ஒரே மனதோடு உமது கட்டளைகளின்படி வாழ வேண்டிய வரத்தையும் மாசுமறுவற்ற இதயத்தோடு உயிர்ப்பின் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.